அன்புள்ள நேயர்களே, தீமைகளும் தீர்வுகளும் என்ற இந்த தொடரில் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்றோம். பல தீர்வுகள் நம்முடைய சகோதரர்கள் உங்களுக்கு முன் எடுத்து வைத்தார்கள். இன்று நான் இன்னொரு கோணத்தில் இதை பார்க்கின்றேன். ஒரு தீமை என்று நாம் தெரிந்தால் அதை பற்றிய அதை நீக்குவதற்கான அணுகுமுறையும் நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறந்த பேச்சாளராக இருந்த வலம்புரி ஜான் அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் கொசுவை தான் விரட்டி கொண்டிருக்கின்றீர்கள், ஆனால் நீங்கள் சாக்கடையின் பக்கம் கவனம் செலுத்துவதில்லை. சாக்கடையை நீக்குங்கள், கொசு சென்றுவிடும் என்று சொன்னார்கள். நல்ல அழகான ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறார்கள். தீமை எங்கிருந்து உருவாகுகிறது, அதனுடைய ஆணிவேர் என்ன, அதனுடைய காரணங்கள் என்ன, அது ஏற்படுவதற்கான எத்தகைய சூழலை நாம் கொடுக்கின்றோம், அவை அதன் பக்கம் கவனம் செலுத்தாத வரை நாம் வெறும் கொசுக்களை தான் கொண்டு கொண்டிருப்போம், கொசுக்களை தான் அழித்துக் கொண்டிருப்போம் தவிர சாக்கடையின் பக்கம் நம்முடைய கவனம் இருக்காது. அம்பு பற்றி நாம் பேசுகின்றோம், அதை எய்தியவன் யார் என்று நாம் பேசுவதில்லை. ஆக நாம் தீர விசாரித்து நம்முடைய சமுதாய மக்கள், சேவகர்கள், அரசு அனைவரும் இதன் பக்கம் கவனம் செலுத்த வேண்டும். இந்த தீமைக்கு எதிராக குரல் கொடுப்பது மட்டும் இல்லாமல் அந்த ஆணி வேரை நாம் அறிந்து அதை நீக்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் இங்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன்.